Friends, welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம சந்தியா குட்டி சேனல் மூலிமா பார்த்தீங்களன்னா தீபாவளி ஸ்பெஷல் ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்களன்னா நான் ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்பால் கடலை மாவு அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லாமல் நமக்கு சூப்பராக ஸ்வீட் வந்து கிடைக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஆக மொத்தம் இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருந்தோம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா கரெக்டான பக்குவமாக இருக்குது. கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இது போல் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த கடலை மாவை ஒரு டம்ளரில் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கால் கால் பாகமாக வந்து எல்லாத்தையுமே நான் பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு அரை பிஞ்சு அளவுக்கு ரெட் கேசரி பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். அதே போல் ஒரு அரை பிஞ்சு அளவுக்கு க்ரீன் கேசரி வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட் வந்து ஒரு கலருக்காக தான் நம்ம சேர்த்துருக்கோம். நீங்கள் சேர்க்கறது இருந்தால் சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கலர் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே போல் க்ரீன் நம்ம சேர்த்துருந்தோம் இல்லைங்களா, அதையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. எந்த கப்பால் கடலை மாவு அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் நம்ம இதை நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்துடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இதை நீங்கள் இப்படி எடுத்து கையில் தொட்டு பார்த்தீங்களான்னா நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரணுங்க. கம்பி வந்து ஃபார்ம் ஆகிட்டு வரக்கூடாது.
இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரீஃபண்ட் ஆயில் தான் நாங்கள் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இது போல் சல்லி கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் இருந்தாவே போதுங்க. அப்படியே நம்ம சுகர் பாகில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒவ்வொரு பேட்சை நம்ம அது போலயே சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம க்ரீன் கலர் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிங்களா, அந்த மாவு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாவுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதையுமே நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கும் போது சிம்மில் வச்சுக்கோங்க. இதையுமே நம்ம சுகர் பாகில் சேர்த்துக்கலாங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம கலர் பவுட்ரு எதுவும் சேர்க்காம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சுக்கலாங்க. பாருங்கள், இதுவுமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதையுமே நம்ம சுகர் பாகில் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற பூந்தி எல்லாமே இந்த சுகர் பாவில் நல்லா ஊறி வரட்டுங்க. நல்லா ஆறிட்டு நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வந்த பிறகு மேலும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. இது அப்படியே வந்து நல்லா ஆறி வரட்டும். ஆறி வந்த பிறகு பார்க்கலாம். பாருங்க, இப்போ நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை எல்லாம் இது நல்லா அப்சர்வ் பண்ணிட்டு வந்துடுச்சு. இப்போ இது கைகளால் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றி கூட நீங்கள் எடுத்துக்கலாங்க. இது போல் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக செய்து கொடுக்கும்போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்குமே வந்து ஆசையை நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்.
இப்போ இது இன்னுமே வந்து கூடுதலான சுவை நமக்கு கொண்டு வர்றதுக்காக இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உலர் திராட்சை சேர்த்து இது போல் நம்ம நல்லா வந்து பொரிய வச்சு எடுத்துருக்குங்க. இதோடு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம சூடான நெய் சேர்த்துருக்கிறதுனால கைகளால் எடுத்த உடனே நீங்கள் பெசிரி உருண்டைகளாக செய்ய வேண்டாம். இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு பிறகு நம்ம உருண்டைகளாக செய்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து நமக்கு ஒரு கலர்ஃபுல்லான லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருண்டைகளாக நம்ம செய்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மீடியம் சைஸில் வேணுமா இல்லை கொஞ்சம் பெரிய சைஸில் வேணுமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் உருண்டைகளாக செய்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லா உருண்டைகளும் இதே போல் நம்ம செய்து எடுத்துக்கிட்டு பிறகு பார்க்கலாம். பாருங்கள், எல்லா லட்டும் நம்ம செய்து முடிச்சிட்டோம். இப்போ ஒரு கப் அளவுக்கு நம்ம கடலை மாவு எடுத்துக்கிட்டோங்க. கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினோரு லட்டு வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இது போல் நீங்கள் கலர்ஃபுல்லாக நீங்கள் செய்து கொடுத்தீங்களன்னா பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. தீபாவளி ஸ்பெஷல் ரெசிபியாகவும் இது உங்களுக்கு நான் டெடிகேட் பண்ணுறேன். நீங்கள் ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.